ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் நமக்கு நிறையா விஷயங்கள் வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லோரும் நோட்டீஸ் போர்டை பாருங்கள். நோட்டீஸ் போர்டு பார்த்தா மட்டும்தான் நம்ம எஸ்பிஓவில் என்ன பிளானில் எப்படிலாம் ஒர்க் பண்ண போகிறோம், அதுக்கு எந்த மாதிரி இன்கம், அதே மாதிரி எத்தனை பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடிச்சி கொடுப்பாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் நோட்டீஸ் போர்டில் பார்த்தா மட்டும்தான் தெரியும். நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கூப்பன் கோடு, ஓகேங்களா? கூப்பன் கோடுனா என்ன அப்படிங்கிறது நிறைய மெம்பர்ஸ்க்கு டவுட்டு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த இது வேறு வேறு வீடியோவில் நான் போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் கூப்பன் கோடை பற்றி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ், அதாவது ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு கூப்பன் கோடு வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக கட்டாயம். இல்லை என்னால் பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் not accept அந்த கூப்பன் இதில் நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு இதுக்கும் நம்மளோட இன்கம் வந்து மாறும், டிடிஎஸ் மாறும், ஓகேங்களா? அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் கூப்பன் கோடுக்கு நான் நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டெப் ஒன், அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மாதம் ஏழாயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் ஏழாயிரரூபா கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள கூப்பன் கோடாக இருக்குது. ஆயிரரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் நீங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது உங்களுக்கு கிடைக்கிறது ஆயிரம் ரூபாய் அப்படின்னா உங் மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த கூப்பன் கோடை பணமாக மாற்றிக்கலாம். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் ஒரு கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செப்டம்பர்லேருந்து நெக்ஸ்ட் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த மூணு மாதம் கழித்து தான் அந்த கூப்பன் கோடை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் அக்டோபர் மாதம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க ஏழாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னா அதுலேருந்து மூணு மாதம் கழித்து தான் அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த கூப்பன் கோடு ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா இதில் நமக்கு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம், ஓகேங்களா? இதில் ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிது. இதை வந்து நம்ம மூணு மாதம் கழித்து பணமாகவும் மாற்றிக்கிறோம். நம்ம கையில் தான் இந்த கூப்பன் கோடு நமக்கு இருக்கும். இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நம்ம பொருளாக வாங்கிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு எஸ்பிஓ கையை டைஅப் பண்ணியிருக்கேன் நம்ம கம்பெனியில். ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னா என்கிட்ட ஒரு கூப்பன் கோடு இருக்குது அப்படின்னா எனக்கு ஐநூறுரூபா வந்து ரிட்டர்ன் பாலிசியாக கிடைக்கும் கிடைக்கும் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பொருளுக்கு எனக்கு ஐநூறுரூபா ரிட்டர்ன் பாலிசி கிடைக்கும். அப்போ இது நமக்கு பெனிஃபிட் தானே. அப்படிங்கும்போது நமக்கு ஐநூறுரூபா ரீஃபண்ட் பாயிண்ட்டாக கிடைக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸு, இதனுடைய கண்டிஷன்ஸ் எல்லாமே சார் வந்து நமக்கு நெக்ஸ்ட் மந்த்து நமக்கு கொடுப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு கூப்பன் கோட் வச்சுருக்கேன் ஆறாயிரம் ரூபாய் கிட்ட, எல்லாமே நானே வாங்கிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் அதை வந்து சேல்ஸு பண்ணிக்கலாம். நம்ம எஸ்பிஓவே சேல்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது எப்படி என்னங்கிறத சார் அடுத்த மாதம் நமக்கு இன்னும் வந்து டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு கூப்பன் கோடுக்கும் ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு ரிட்டன் ரிட்டன் கிடைக்கிற பாலிசி இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ்க்கு தான் ரிட்டன் கிடைக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு ப்ராடக்ட் அந்த மாதிரி மினிமம் பர்ச்சேஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு கூப்பன் கோடு சேல்ஸ் பண்ணும்போது அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம எஸ்பிஓ நமக்கு கொடுப்பாங்க. அடுத்த மாதம் இதை பற்றி விரிவான ஆடியோ சார் சொல்கிறேன் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கஸ்டமர் உங்களுடைய கூப்பன் கோடை வாங்குறாங்க அப்படின்னா அவங்க மூலிமா நமக்கு அது பணமாக வரும். ஓகேங்களா? நம்ம மூலிமா ஒரு கூப்பன் கோடை வேறு கஸ்டமர்ஸ் அந்த கம்பெனியில் ப்ராடக்ட் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே பணம் வந்து நமக்கு கிடைக்கும். அதிலிருந்து ஒன் பர்சன்டேஜ் அல்லது டூ பர்சன்டேஜ் சார்ஜு பிடிப்பாங்க. ஓகேங்களா? சார் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக ஒன்லேருந்து டூ பர்சன்டேஜ் சார்ஜு பிடிப்பாங்க அந்த கம்பெனி. இது வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம், மெர்ச்சன்டைசர் ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்ம பல்க் பர்ச்சேஸ் வாங்கி வச்சுட்டு நாம் ஐடியை சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு இன்கம் கிடைச்சிது. இதே மாதிரி தான் நாம் இந்த சேல்ஸ் இது. ஓகேங்களா? இன்னும் டீட்டெயில்ஸ் தான் நமக்கு சார் வந்து அடுத்த மாதம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த கூப்பன் கோடு வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா நமக்கு இன்கம் மாறுது, அதே மாதிரி டிடிஎஸும் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? அதனுடைய டீட்டெயில்ஸு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பர்ச்சேஸ் இந்த மூணு மாதம் இந்த கூப்பன் கோடு நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் கண்டிப்பாக கட்டாயம் மஸ்ட் கண்டிப்பாக பண்ணணும். ஓகேவா? இல்லை நான் இந்த பிளானை சூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன், இப்போ ஆகஸ்ட் மாதம் நான் செவன் தௌசண்ட் பே பண்ணிட்டேன், என்னால் செப்டம்பர் மாதம் பே பண்ண முடியல அப்படின்ட்டு நம்ம பிளானை சேஞ்ச் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க எஸ்பிஓவில் தொடர்ந்து ஒர்க் பண்ணுவாங்களா, இல்லை அவங்க வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு வெளியே போயிடுவாங்களா அப்படிங்கிறது அடுத்து சார் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பிளானை சூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு ஆடியோவையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா கிளியராக கேட்டுட்டு நமக்கு அடுத்து சொல்லுவாங்க பிளான் சூஸ் பண்ணுறதுக்கு. அப்போ நீங்கள் அந்த பிளானை இந்த கூப்பன் அக்செப்டாக உங்களால் மூணு மாதம் ஏழாயிரம் ஏழாயிரம் பே பண்ண முடியுமா, இல்லை இது என்னால் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இப்போ சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மாதம் செவன் தௌசண்ட் பே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதம் முடியல நான் பிளானை சேஞ்ச் பண்ணிக்கிறேன்னா கண்டிப்பாக பிளானை சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம எஸ்பிஓட தொடர்ந்து ஒர்க் பண்ண முடியுமாங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக போயிடும். அதனால் கிளியராக தெரிஞ்சுக்கங்க. நோட்டீஸ் போர்டு ஆடியோவை நல்லா ஒரு நா ஒரு தடவைக்கு நாலு தடவை கேட்டுட்டு உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணுங்கள் பிளானை. ஓகேங்களா? அப்போ நம்ம ஒவ்வொரு மாதமும் ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கூப்பன் கோடு பண்ணும்போது மூணு மாதத்துக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஆகுது. நமக்கு அது கிடைக்கும் போது இருபத்தி நாலாயிரம் ரூபாயாக கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த கூப்பன் கோடோட டீட்டெயில்ஸு. இன்னும் டீட்டெயில்ஸாக வேணும் அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் மந்த் வந்து சார் இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸாக நமக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து கிளியராக புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்த டீட்டெயில்ஸ் இதுதான். நீங்கள் நோட்டீஸ் போர்டை மட்டும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண வைங்க. நீங்களும் சரி, உங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண வைங்க. இந்த கூப்பன் கோடு இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பிளானை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.